ஒரே நேரத்தில் 3 அணி வந்து குவாலிஃபை ஆயிருக்குங்க. ஸோ நேற்று வந்து GT versus Delhi Capitals match நடந்தது. ஸோ அதை ஜிடி ஜெயிச்சாங்க. ஸோ சேசிங் பயங்கரமான ஒரு 200 சேஸை ரெண்டு பேருமே, சுப்மன் கில் அண்ட் சாய் சுதர்சன் ரெண்டு பேருமே நின்று விளையாண்டு கொடுத்தாங்க. சாய் சுதர்சன் செஞ்சுரிலாம் அடித்தார். ஸோ அந்த வெற்றியின் மூலியமாக ஒரே நேரத்தில் ஜிடி, ஆர்சிபி, பஞ்சாப் 3 அணிகளும் வந்து குவாலிஃபை ஆகிருக்கிறாங்க. இதில் ஜிடி 18 பாயிண்டோட இருக்கிறாங்க. ஆர்சிபி ரெண்டாவது இடத்துல 17 பாயிண்ட்டும், பஞ்சாப் வந்து மூணாவது இடத்துல வந்து 17 பாயிண்டோட இருக்காங்க. ஸோ நான்காவது இடத்துல 14 பாயிண்டோட மும்பை இந்தியன்ஸ். அவங்களுக்கு இன்னும் 2 மேட்ச் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் 13 பாயிண்டோட இருக்கிறாங்க. ஸோ அடுத்து நம்ம 10 பாயிண்டோட லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னும் 3 மேட்ச் இருக்குது. ஸோ அந்த 3 மேட்ச்சில் இன்னைக்கு நடக்க போகிற எஸ்ஆர்ஹெச்சுக்கான மேட்ச் ஒன்று இருக்குது. இன்னைக்கு தோத்துட்டாங்கன்னா லக்னோ வந்து வெளியே போயிடுவாங்க. ஸோ புதன்கிழமை மேட்ச் செம இன்ட்ரெஸ்டாக இருக்கும், மும்பை விசஸ் டிசி. இதில் மும்பை அணி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா மும்பை அணி குவாலிஃபை அண்ட் டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து எலிமினேட் ஆவாங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் அந்த மேட்ச்சில் ஜெயிச்சாங்கன்னா தான் அவங்க பிளே ஆஃப் ரேஸில் இருக்க முடியும். மும்பை ஜெயிச்சாங்கனாலே அவங்க ஆட்டோமேட்டிக்காக 16 பாயிண்ட் போயிடுவாங்க. ஸோ இன்னும் ஒரு மேட்ச் அவங்க ஜெயித்தாலும் 15 பாயிண்டில் தான் இருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் மும்பைக்கு சான்சஸ் ஹையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டெல்லி கேபிட்டல்ஸுக்கு எதிரான அவங்க வந்து இங்கே தான் ஆடுறாங்க, வான்கடேயில் தான் ஆடுறாங்க. கண்டிப்பாக லூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மேட்சை எப்படியாவது ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. ஜெயிச்சிட்டா play off race already over, fourth டீமாக மும்பை இந்தியன்ஸ் வந்துருவாங்க. பொசிஷன் வேணால் சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மும்பை ஆர் டிசிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேன்ஸ்.